اللهم لك الحمد، اللهم لك الحمد حمدا دائما مع دوامك، ولك الحمد حمدا خالدا مع خلودك، ولك الحمد حمدا لا منتهى له دون مشيتك، ولك الحمد حمدا لا يريد قائله إلا رضاك، ولك الحمد حمدا عند كل طرفة عين وتنفس كل نفس، ولك الحمد كما ينبغي لجلال وجهك الكريم. اللهم لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا آتنا من لدنك رحمة، ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. அல்லாஹுவே, உன்னுடைய புறத்திலிருந்து விசேஷமான ரஹமத்தை எங்களுக்கு தருவாயா. யா அல்லாஹ், நல்லவர்களுக்கும் நீ ரஹமத் செய்கிறாய், கெட்டவர்களுக்கும் நீ ரஹமத் செய்கிறாய், உன்னை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் ரஹமத் செய்கிறாய், உன்னை மறுப்பவர்களுக்கும் ரஹமத் செய்கிறாய், உனக்கு இணை கற்பிப்பவர்களுக்கும் ரஹமத் செய்கிறாய். நாங்கள் கேட்கின்ற ரஹமத் யா அல்லாஹ், அந்த பொதுவான ரஹமத் அல்ல, பொதுவான ரஹமத் அல்ல அல்லாஹ், உன்னுடைய விசேஷமான ரஹமத். உன்னை ஏற்றுக்கொண்ட அடியார்களுக்கு நீ கொடுக்குகின்ற ரஹமத்தை எங்களுக்கு தந்துருள்வாயா. ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மா வஹய்யிஅ லனா மின் அம்ரினா ரஷதா, வஹய்யிஅ லனா மின் அம்ரினா ரஷதா. எங்களுடைய காரியங்கள், நாங்கள் வாழ்கின்ற நாட்டிலே ஷிர்க்குகளும் பித்அத்துகளும் குஃப்ருகளும் நிறைந்திருக்கின்றன அல்லாஹ். அவர்களோட நாங்களும் சேர்ந்து தப்புகளும் தவறுகளும் செய்துகின்ற நிறைய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன அல்லாஹ். இப்படிப்பட்ட நிலையில் நாங்கள் வாழ்கின்ற நாட்டில் எங்களுடைய காரியங்களில் எது ருஷுதோ, எது சரியானதோ, எது நேர்மையானதோ, எது உன்னால் வழி காண்பிக்கப்பட்டதோ அதை எங்களுக்கு ஏற்பாடு செய்து தருவாயா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ரிஸ்கன் தய்யிபா வ இல்மன் நாஃபிஆ வ அமலன் முத்தகப்பலா. ஹலாலான ரிஸ்கை, தூய்மையான உணவை, நல்ல காசு பணங்களை எங்களுக்கு நீ தந்தருள்வாயா. பயனுள்ள இல்முகளை தந்தருள்வாயா. இந்த உலகிலும் நாங்கள் கற்ற கல்வியினால் பயன்பெற வேண்டும் அல்லாஹ். மறு உலகிலும் நாங்கள் பயன்பெற வேண்டும் அல்லாஹ். இந்த உலகில் மட்டும் பயன் தரக்கூடிய கல்வியை கற்று எங்களுடைய நேரங்களையும் காலங்களையும் வீணாக்கி விடாமல் ஈருலகிற்கும் பயன் தரும் நல்ல இல்மை எங்களுக்கு கற்றுத் தருவாயாக. வஅமலன் முத்தகப்பலா, நாங்கள் அமல் செய்வதற்கு நீ தௌஃபீக் செய்ய வேண்டும். ஆனால் அந்த அமல்கள் வெறுமனே நல்ல அமல்களாக இருந்தாலும் கூட உன்னுடைய அங்கீகாரம் பெற்ற அமல்களாக ஆக வேண்டும் அல்லாஹ். உன்னுடைய கபூலியத்து பெற்ற அமல்களாக ஆக வேண்டும் அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட அமலை எங்களுக்கு தருவாயாக. அல்லாஹும்ம இன்னா அபீது வபனு அபீதிக் வபனு அமதிக் வபனு அமாயிக். யா அல்லாஹ், நாங்கள் உன்னுடைய அடிமைகள், உன்னுடைய அடிமைகளின் மகன்கள், உன்னுடைய அடிமை பெண்களின் மகன்கள். நவாசியனா பியதிக், எங்களுடைய முன்னேற்றி ரோமங்கள் உன்னுடைய கையில் இருக்கிறது அல்லாஹ். மாலின் ஃபீனா ஹுக்முக், உன்னுடைய அதிகாரம் எங்களில் நடந்து கொண்டிருக்கிறது அல்லாஹ். அதுலுன் ஃபீய கலாவுக், அதுலுன் ஃபீனா கலாவுக், எங்கள் விஷயத்திலே நீ செய்திருக்கின்ற தீர்ப்பு நீதமானது அல்லாஹ், நியாயமானது அல்லாஹ். நஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக், உனக்கு என்னவெல்லாம் பெயர்களை நீ வைத்திருக்கின்றாயோ அந்த பெயர்களுடைய திருநாமங்களை கொண்டு கேட்கிறோம் அல்லாஹ். அன் தஜ்அலல் குர்ஆனல் அலீம் ரபீஅ குலூபினா, யா அல்லாஹ், மகத்தான குர்ஆனை எங்களுடைய இதயங்களின் வசந்தங்களாக ஆக்கி வைப்பாயா. வநூர அபுசாரினா, எங்களுடைய பார்வைகளின் ஒளியாக ஆக்கி வைப்பாயா. வஜலா அஹஸானனா, எங்களுடைய கவலைகளை போக்கும் மாமருந்தாக ஆக்கி வைப்பாயா. வதஹாப ஹம்மினா, எங்களுடைய பிரச்சனைகளை போக்கக்கூடிய யா அல்லாஹ் நல்ல பொருளாக ஆக்கி வைப்பாயாக. குர்ஆனுடைய வாழ்க்கையை தருவாயாக. குர்ஆனுடைய அஹ்லாக்கை தருவாயாக. குர்ஆனுடைய வழிகாட்டுதலை தருவாயாக. தீனுடைய சேவையை பொருந்து கொள்வாயாக. எங்களிடமிருந்து தீனுடைய சேவைகள் செய்ய நீ தௌஃபீக் செய்திருவாயாக. தீனிலே தேட்டமுடையவர்களாக ஆக்கி வைப்பாயாக. ஆர்வமுடையவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹுடைய சுன்னத்தான வாழ்க்கையின்படி நாங்கள் வாழ எங்களுக்கு பேருதவி செய்திருவாயாக. எங்கெல்லாம் இஜ்திமாக்கள் நடைபெறுகின்றனவோ, எங்கெல்லாம் ஜோடுகள் நடைபெறுகின்றனவோ, எங்கெல்லாம் பயான்கள் நடைபெறுகின்றனவோ, எங்கெல்லாம் தாலீம்கள் நடைபெறுகின்றனவோ, எங்கெல்லாம் தத்ரீசுகள் நடைபெறுகின்றனவோ, அவைகளை பயனுள்ள நிகழ்வாக ஆக்கி வைப்பாயாக. முழு வெற்றியை தருவாயாக. யா அல்லாஹ், அதில் பங்கு கொள்ளக்கூடிய பெரும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ரஹ்மானே ரஹீமே, கெஞ்சி கேட்கிறோம் அல்லாஹ், பணிந்து கேட்கிறோம் அல்லாஹ், யா அல்லாஹ் அழுது கேட்கிறோம் அல்லாஹ், எங்களின் இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. உன்னுடைய அடியார்கள் எங்களிடத்திலே தங்களின் தேவைக்காக உன்னிடம் துஆ செய்யும்படி சொல்லியிருக்கின்றார்கள் அல்லாஹ். அவர்களின் விண்ணப்பங்களை எல்லாம் உன்னிடம் சமர்ப்பிக்கின்றோம் அல்லாஹ். அனைத்தையும் தெரிந்த அல்லாஹ்வே, அவர்களின் கஷ்டங்களை போக்கிடுவாயாக. யா அல்லாஹ், குடியிருப்பு இல்லாதவர்களுக்கு சொந்த குடியிருப்பை தருவாயாக. கடனில் சிக்கியிருப்பவர்களுடைய கடன்களை அடைத்திடுவாயாக. வணிகத்திலே நஷ்டம் அடைந்தவர்களுக்கு லாபத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் ஜாமியாவை சிறந்த ஜாமியாவாக ஆக்கி வைப்பாயாக. புதிதாக வரக்கூடிய நிர்வாகத்தை நல்ல நிர்வாகமாக ஆக்கி வைப்பாயாக. சாலிஹீன்கள் நிறைந்த நிர்வாகமாக ஆக்கி வைப்பாயாக. குர்ஆனுடைய ஜாமியாவுடைய சிந்தனை உடையவர்களாக ஆக்கி வைப்பாயாக. எங்கள் மதரசாவை ஜாமியாவை லாஹிரன் பாத்தினன் யா அல்லாஹ் லாஹிரன் பாத்தினன் தரக்கியாக ஆக்கி வைப்பாயாக. முன்னேற்றம் அடைய செய்வாயாக. எங்கள் ஜாமியாவுடைய உஸ்தாதுகள், எங்கள் ஜாமியாவுடைய நிர்வாகிகள், எங்கள் ஜாமியாவுடைய மாணவ கண்மணிகள், எங்கள் ஜாமியாவுக்கு உதவி செய்கின்ற ஊர் மக்கள் எல்லோரையும் நீ பொருந்து கொள்வாயாக. அவர்களுடைய தேவைகளை எல்லாம் உன்னுடைய மறைமுகமான ஹசானாவிலிருந்து நீ நிறைவேற்றி தருவாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين.
والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.